அனைவருக்கும் வணக்கம். TNPSC and TET Tamil இலக்கண பகுதி 89 இன்று பண்பு தொகைக்கான எடுத்துக்காட்டு சொற்களை படிக்கவிருக்கிறோம். பண்பு தொகைக்கான எடுத்துக்காட்டு சொற்கள் மொத்தம் 90 எழுதியிருக்கேன், படிக்கலாம். இதை படிக்கிறதுக்கு முன்னாடி பண்பு தொகை எப்படி வரும், பண்பு தொகை என்றால் என்ன தெரிஞ்சுக்கலாம். அதாவது பண்பை குறிக்கும் மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்னும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவது தான் பண்பு தொகை எனப்படும். சரிங்களா? அதாவது பண்பை குறிக்கும் மை எனும் பண்பு விகுதி, மை பார்த்தீங்கன்னா பண்பு விகுதி. சரிங்களா? மை எனும் பண்பு விகுதி மறைந்து வரும். ஆகிய ஆன எனும் பண்பு உருபுகள். சரிங்களா? ஆகிய ஆன என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா பண்பு உருபுகள், இது மறைந்து வரும். இந்த மாதிரி மறைந்து வருவது தான் பண்பு தொகை எனப்படும். சரிங்களா? அப்போது மை எனும் விகுதி மறைந்து வந்தாலோ அல்லது ஆகிய அல்லது ஆன எனும் பண்பு உருபுகள் மறைந்து வந்தாலோ அது பண்பு தொகை எனப்படும். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், செந்தாமரை. இது நம்ம பிரிக்கிறோம், செம்மை ப்ளஸ் தாமரை என்று பிரிக்கிறோம். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா மை எனும் பண்பு விகுதி மறைந்து வந்திருக்கு. அதாவது செந்தாமரையில் இந்த மை எனும் பண்பு விகுதி மறைந்து வந்துள்ளது. செம்மை மை எனும் இந்த பண்பு விகுதி இதில் மறைந்து வந்திருக்கு. அதனால் இது என்ன? வண்ண பண்பு தொகை. அதாவது வண்ணத்தை குறிக்கிறது. பண்பு, பண்பு கேரக்டர். சரிங்களா? அது செம்மையாக இருக்கும், செம்மையாக இருக்கின்றது எனும் அந்த வண்ணத்தை குறிக்கின்றது. அப்போ வண்ண பண்பு தொகை. இது மை விகுதி மறைந்து வந்துள்ளது. அடுத்து பாருங்க, வட்ட பலகை. வட்ட பலகை இது பார்த்தீங்கன்னா வட்டமாகிய பலகை. வட்டமாகிய, அதாவது வட்டம் எனும் பண்பை குறிக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஆகிய எனும் பண்பு உருபு இங்கே மறைந்து வந்திருக்கு. வட்ட பலகையில் ஆகிய எனும் பண்பு உருபு மறைந்து வந்திருக்கிறது. அதோட பண்பு வட்டமாக இருக்குது அப்படின்னு பண்பை குறிக்கின்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வட்டமான பலகைன்னு கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆன வட்டமான ஆன எனும் பண்பு உருபு மறைந்து வந்துள்ளது. ஸோ வட்டப்பலகை என்ன? வடிவ பண்பு தொகை. சரிங்களா? அடுத்தது இன்சொல். இன்சொல் இது பார்த்தீங்கன்னா இனிமை ப்ளஸ் சொல். அதாவது இங்கே மை எனும் பண்பு விகுதி வந்திருக்கு இல்லைங்களா? மை எனும் பண்பு விகுதி இங்கே மறைந்து வந்துள்ளது. ஸோ இன்சொல், இனிமை ப்ளஸ் சொல், மை எனும் பண்பு விகுதி மறைந்து வந்துள்ளது. இது சுவையை நமக்கு உணர்த்துகின்றது. சரிங்களா? இனிமை எனும் சுவையை உணர்த்துகின்றது. இந்த பண்பு என இனிமை எனும் சுவையை உணர்த்துகின்றது. அதில் சுவை பண்பு தொகை ஆகும். ஸோ my எனும் இந்த பண்பு விகுதி மறைந்து வந்தாலோ ஆகிய ஆன எனும் பண்பு உருபுகள் மறைந்து வந்தாலோ அது என்ன? பண்பு தொகை ஆகும். சரிங்களா? இப்போ நம்ம மேலும் எடுத்துக்காட்டு சொற்கள் படிக்கலாம். முத்தமிழ், நல்லறம், நெடும் புனல், நெடுமை ப்ளஸ் புனல், இன்மொழி, இனிமை ப்ளஸ் மொழி, வன்பயன், வெங்கதிர், வட்டத்தொட்டி, நல்லிணக்கம், அதாவது நீங்கள் வந்து சொல்ல வந்து பிரித்து பாருங்கள், சரிங்களா? இப்போது நெடும் புனல்னா நெடுமை ப்ளஸ் புனல், அதில் மை எனும் இந்த பண்பு விகுதி மறைந்து வந்துள்ளது, சரிங்களா? அடுத்து பாருங்கள், வட்ட தொட்டி, இது வந்து வட்டமான, வட்டமாகிய, அந்த ஆகிய ஆன பண்பு உருபுகள் வந்து மறைந்து வந்திருக்கும். ஸோ ஒரு சொல்லு இருக்குன்னா அது வந்து சொல்லை பிரித்து பாருங்கள். அதில் மை விகுதி மறைந்து வந்தாலோ அதாவது ஆகிய ஆன என பண்பு உருபுகள் மறைந்து வந்தாலோ அது வந்து பண்பு தொகை சொற்களாகும். அடுத்து நெடுமரம், சிறுபடை, ஆருயிர், சேவடி, இளமூங்கில், வன்கை, பெருந்துன்பம், புன்மணம், தொன்னிறம், பெருமகன், செந்நெல், தீமொழி, வெண்தாமரை, பெருங்குறவர், வெற்றிடம், நற்றவன், நான்மறை, செங்கதிரோன், பெருந்தடம், மூவேந்தர், வன்னெஞ்சு, பெருந்தகை, செவ்வேல், நானிலம், கொடுமணம், வண்டமிழ், பெருங்குணம், செவ்வானம், வெம்பாலை, பழங்குடி, முதுவெயில், செங்கை, வெண்குடை, பைம்புனல், வெவ்விருப்பு, தெள்ளமுது, பெருநிலம், ஒண்டமிழ், வல்லுருக்கு, பசும்புல், இருநிதி, செந்தாமரை, கருநிறம், ஐந்திலக்கணம், பேரண்டம், முத்தமிழ், புன்புலம், கருங்குவளை, மூதூர், நல்லிசை, செந்நெல், நல்லுரை, நன்பொருள், தன்மணல், பைங்கிளி, இந்நிலங்குருளை, கருமுகில், நற்றவம், இளங்கமுகு, நெடுநிலை, முந்நீர், பெருங்கை, மென்சினை, செங்கயல், வெண்சங்கு, வெண்சுவை, தீம்பால், பெரும்புகழ், தெண்டிரை, அருஞ்சம், நல்லாடை, நெடுங்குன்று, பேரன்பு, நன்னாடு, இளமுகம், நல்லூன், சிறுபுள், பேரழகு, நண்பன், நன்மொழி, செந்தி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.